நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திண்டுக்கல் ஐ பெரியசாமி அமைச்சர் வீட்டில் அமலாக்கத்துறையானது ரெய்டு நடத்திச்சு இல்லையா? ஆவணங்களை 3 சூட்கேஸில் அள்ளிக்கிட்டு போயிருக்கிறாங்களா? இந்த ரெய்டில் பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்தது. அதை தான் இந்த வீடியோவில் நம்ம வரிசையாக பார்க்க போகிறோங்க. திமுகவையே ஏன் குறி வைக்கிறாங்க அப்படின்னு RS Bharathi அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரெய்டு ஏன் நடந்தது என்பதை பற்றி 8வது படிக்கின்ற மாணவனுக்கு கூட தெரியும் அப்படின்னு RS Bharathi அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க. இந்த ரெய்டை முதலமைச்சர் கண்டித்திருக்கிறார். எப்படி கண்டித்திருக்கிறார் என்று பார்க்கின்ற பொழுது, பாஜக விசாரணை அமைப்புகளை வைத்து திமுக காரனை மிரட்ட பாக்குது. இன்னைக்கு மூத்த அமைச்சர் திண்டுக்கல் ஐ பெரியசாமி வீட்டில் ரெய்டு விட்டிருக்கிறாங்க. ஆனா ரெய்டு விட்ட உடனே ஓடி போய் கூட்டணியில சேர்வதற்கு நான் என்ன பழனிசாமியா? இந்த மாதிரியான அடக்குமுறை அத்தனையும் நாங்க ஏற்கனவே பார்த்தவர்கள் தான். அதனால எத்தனை ரெய்டு விட்டாலும் சரி பாஜகவை பொதுத்தளத்துல தோல் உரிப்போம் அப்படின்னு, இது அரசியல் பழிவாங்குதல் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கூட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில மாநாட்டில் பேசியிருக்கிறாருங்க. ஸோ இது அரசியல் பழிவாங்குதலா இல்லை ஆதாரத்தை தேடி வந்தார்களா அப்படின்ற விஷயத்தையெல்லாம் நம்ம தெளிவாக பார்த்துடலாங்க. முதல்ல திண்டுக்கல் ஐ பெரியசாமி வீட்டுக்கு அமலாக்கத்துறையினர் வருகின்றார்கள். தொண்டர்கள் குவிந்து விட்டார்கள். குவிந்து விட்ட தொண்டர்களை எங்கேயாவது போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்ப முடியுமா? அதனால உக்காருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சார்மினார் போட்டு எல்லோருக்கும் தண்ணி கொடுத்து சைவ விருந்த எல்லாருக்கும் படைத்திருக்கின்றார் நம்முடைய திண்டுக்கல் ஐ பெரியசாமி. அது மட்டும் இல்ல, அமலாக்கத்துறையானது சோதனை செய்யக்கூடாது, இங்கிருந்து வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மேலை கோட்டையிலிருந்து வந்த ஒரு தொண்டர் பெட்ரோல் ஊத்தி தீக்குளிக்க முனைந்துட்டாரு. இது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம் பாருங்களேன். அமைச்சர் வீட்டில் அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்க ஆவணங்கள் இருந்தா எடுத்துட்டு போக போறாங்க. ஒருவேளை ஊழல் நடந்திருந்தா அவர் தண்டனைக்குள்ளாக போறாரு, விசாரணையை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்ள போறாரு. ஆனா இந்த அமலாக்கத்துறையினுடைய விசாரணையை கண்டித்து ஒரு தொண்டர் தீ குளிப்பது எந்த அளவுக்கு அறிவிலித்தனம்னு பாருங்களேன். இதெல்லாம் அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆதரவு எவ்வளவு இருக்கு பாத்தியா, என்ன தொட்டினா என்னுடைய தொண்டர்கள் எந்த அளவுக்கு போவாங்க தெரியுமா, எங்கிட்டே வந்துட்டியா, என்னுடைய செல்வாக்க பாக்குறியா அப்படின்னு உயிருடன் வந்து பாத்தீங்கன்னா திமுக அமைச்சர்கள் விளையாடக்கூடாது. இந்த மாதிரி தொண்டர்களை வந்து பாத்தீங்கன்னா கண்டிக்கணும். அமைச்சருடைய பார்வை நம் மீது படும், நம்ம மகன் மீது படும், நாம செத்தா கூட நம்முடைய குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா திமுக காப்பாத்திக்கும் அப்படின்னு முட்டாள்தனமாக ரெய்டுக்கெல்லாம் தீக்குளிக்க கூடாது. இதை திமுக ஊக்குவிக்கவே கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணங்க.
அது மட்டும் இல்ல, சேப்பாக்கத்துல திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவருடைய மகன் ஐபி செந்தில்குமாருடைய வீடு இருந்ததுங்க. அந்த வீட்டில் அமலாக்கத்துறை போய் காத்திருந்தாங்க ஒரு 4 மணி நேரம். அப்படி காத்திருக்கின்ற பொழுது சட்டப்பேரவையினுடைய செயலாளர் இருக்கக்கூடிய சீனிவாசன் அவர்கள் வந்தார். ஏங்க சோதனைக்கு வந்திருக்கிறோம், கொஞ்சம் சாவி கொடுங்களேன், சேப்பாக்கத்துல சட்டமன்ற உறுப்பினருடைய அலுவலகம் இருக்குதே அப்படின்னு கேட்கின்ற பொழுது, யாரை கேட்டு இங்க வந்தீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருவல்லிக்கேணியில காவல் நிலையத்துல போயிட்டு அது மீறி சட்டப்பேரவை உறுப்பினருடைய அலுவலகத்தில் நுழைந்து விட்டார்கள் அமலாக்கத்துறை அப்படின்னு புகார் அளிச்சிட்டாங்க. அந்த புகாரை ஏற்றுக்கொண்ட காவல்துறையினர் வந்து பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறையினர் மீது வழக்கும் பதிந்திருக்கின்றார்கள். அது என்ன மாயமோ மந்திரமோ தெரியலப்பா, தமிழ்நாடு வந்தாவே போதும் அமலாக்கத்துறையினர் வழக்கில்லாம திரும்புவதே கிடையாது. அப்படிதான் நம்முடைய திண்டுக்கல் ஐ பெரியசாமி அமைச்சர் மகன் ஐபி செந்தில்குமாருடைய சட்டப்பேரவை வளாகத்தில் இருக்கக்கூடிய அவருடைய அலுவலகத்தில் போய் சோதனை செய்யலாம் என்று போகின்ற போது வழக்குகளை எதிர்கொண்டிருக்கின்றார்கள் அமலாக்கத்துறையினர். கஷ்டப்பட்டு அந்த வீட்டை திறந்து அதுக்கு பிறகு சோதனை செய்திருக்கின்றார்கள். அந்த வீட்லையும் 11 மணி நேரம் சோதனை போட்டிருக்காங்கன்னா பாருங்க. அந்த வீட்டை திறக்கவே கூடாது என்று ஒத்த காலில் நின்று இருக்காங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க. எடப்பாடி பழனிசாமி சொல்றார், ஏயா வீட்டில் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு நீ நினைச்சினா கதவை திறந்து விட்டு ஆயா உட்காந்து காத்து வாங்கு, கதவை பூட்டிக்கிட்டு வந்திருக்கிறவங்களை திருப்பி அனுப்புனா என்ன அர்த்தம், மிரட்டினா என்ன அர்த்தம்? அப்போ ஏதோ பதுக்கி வச்சிருக்கிற, மாட்டடா தம்பி நீ மாட்டின. இன்னைக்கு திண்டுக்கலை பெரியசாமி மட்டுமே வந்து மாட்டல, அடுத்தடுத்த அமைச்சர்கள் வரிசையில் இருக்கிறாங்க, ஒருத்தர் இல்லாம உள்ள போறாங்க பாருங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். அடுத்தது யாரெல்லாம் உள்ள போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது MRK Panneerselvam நீண்ட நாளா தப்பிச்சிட்டு இருக்காராம். அவர் தான் திமுகவுக்கு அடுத்த ஏடிஎம்மா. ரெண்டாவது MRK Panneerselvam, ஐ பெரியசாமி போன்றவங்களாம் திமுகவில் ஆரம்பத்திலிருந்தே இருக்கிறாங்களாம். எப்போதுமே சரி திமுகவில் ஒரு புகைச்சல் இருந்துகிட்டே இருந்ததாம். என்ன புகைச்சல் என்று கேட்டால், அந்த அமலாக்கத்துறையா இருக்கலாம், இந்த வருமான வரித்துறையா இருக்கலாம், எப்ப பார்த்தாலும் அடிச்சவனே அடிக்குதியா. ஏன் இந்த MRK Panneerselvam இருக்கிறாரு, மூர்த்தி இருக்கிறாரு, அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய முத்துசாமி இருக்கிறாரு. அவங்களாம் ஆயத்தீர்வை துறையில வந்து பாத்தீங்கன்னா பெரிய சம்பாரணையை சம்பாதிக்கிறாங்க. அவங்க பக்கம்லாம் எட்டியா பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களுக்குள்ளே ஒரு வேதனை இருக்குதான். இப்ப திண்டுக்கலை பெரியசாமியை தொடவே மாட்டாங்களே அப்படின்னு நினைச்சாங்களாம். இப்போ வந்து அங்க தொட்டுட்டாங்களா. அதுக்கு அடுத்தது கோடிகளில் புரளக்கூடிய மூர்த்தி அமைச்சரைத்தான் குறிவைத்திருக்கிறதாம் அமலாக்கத்துறை. அதுக்கு பிறகு MRK Panneerselvam, அதற்கு பிறகு முத்துசாமி என்று சொல்லிட்டு கண்டிப்பாக இரண்டாம் கட்ட தலைவர்களையும் அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய அமைச்சர்களையும் அமலாக்கத்துறையால ரெய்டு விடும் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு இந்த ரெய்டு அப்படின்னு பார்க்கும்போது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை புடுங்கிறதுக்கு. ரெண்டாவது, இத்தனை பேர் மீது ரெய்டு விட்டோம்னு வச்சுங்களேன், திமுக இத்தனை பேரையுமே காப்பாற்றணும். ஒருவேளை மேல்மட்டத்தில் தொடர்ச்சியா ரெய்டு சந்திக்கக்கூடியவங்களுக்கு மட்டுமே திமுக ஆதரவளித்து விட்டு இந்த அமைச்சர்களையும் இந்த தலைவர்களையும் அமலாக்கத்துறை ரெய்டுல இருந்து காப்பாத்தலன்னு வச்சுங்களேன், இந்த கட்சிக்காக எப்படி உழைச்சேன், என்னை காப்பாத்திச்சா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வருகின்ற தேர்தலில் சுணக்கமாக வேலை பார்ப்பாங்களாம். இப்படி சுறுசுறுப்பா வேலை பார்க்கறவனை முடக்கிறதுக்காக மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அமலாக்கத்துறை ராண ரெய்டு வருதாம. அது மட்டும் இல்ல, ஐபி பெரியசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய அதிர்ச்சியில இருக்கிறாராம். என்னங்க இது, தமிழகம் முழுவதும் உளவுத்துறை இருக்கிறது, இங்க அமலாக்கத்துறை வராங்க. எப்படியா இருந்தாலும் ஐபி பெரியசாமி அவர்கள் தான் குறி வைக்கிறாங்கன்னு தெரியலனா கூட அமலாக்கத்துறையினர் வந்து கிட்டத்தட்ட 10 காரு 15 காரு வாடகைக்கு எடுப்பாங்க. அப்படி வாடகைக்கு எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், யாரு நீங்க, எதுக்கு நீங்க வந்து இத்தனை கார் ஒரே சமயத்தில் எடுக்கிறீங்க அப்படின்னு அந்த கார்காரங்க விசாரிச்சிருக்கலாம். இல்லையா, திடீர்னு ஒருத்தன் வர்றாங்க, ஒரு வீட்டில் தங்குறாங்க, 10-15 கார்கள் வாடகை எடுக்கிறாங்க, எதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னு உளவுத்துறையாவது வந்து பாத்தீங்கன்னா மோப்பம் பிடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த அமலாக்கத்துறை வருவதும் காரு வாடகை எடுப்பதும் எங்க போக போறாங்கன்ற விஷயமும் உளவுத்துறைக்கு எப்படி தெரியாம போச்சு? இல்ல உளவுத்துறைக்கு தெரிஞ்சும் முதலமைச்சர்கிட்ட தகவல் போயும் ஐபி பெரியசாமிக்கு சொல்லாம விட்டாங்களா? என்ன திமுகவே வந்து பழி வாங்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஐ பெரியசாமி அவர்கள் வேதனையில் இருக்கின்றாராம். ஏன்னா 3 வாரத்துக்கு முன்பாக நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜக கூட்டணியில நான் இல்லை அப்படின்னு சொன்ன ரெண்டாவது நாள் வந்து வருமான வரித்துறையினர் 35 பேர் வந்து மதுரையில இறங்கிட்டாங்களாம். திடீர்னு மதுரையில வருமான வரித்துறையினர் வந்து இறங்கினதும் அந்த 35 பேரும் தனித்தனியாக வெவ்வேறு ஊர்களில் இருந்து கார்களை வாடகைக்கு எடுத்ததும் உளவுத்துறையானது மோப்பம் முடிச்சிருச்சான். மதுரையில வந்து வருமான வரித்துறையினர் இறங்கியிருக்காங்கன்னா மதுரையை சுத்தி இருக்கிறவங்கள தாண்டா கை வைக்க போறாங்க அப்படின்னு தகவல் பரவுன பிறகு நம்ம பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும், அடப்பாவீங்களா, இப்பதாண்டா கூட்டணியில் இல்லைன்னு சொன்னேன், அதுக்குள்ள வருமான வரித்துறையினரை அனுப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அலறியே போயிட்டாராம். கடைசியில வருமான வரித்துறையினர் அந்த 35 பேரும் வந்து 2 பட்டாத்து தொழிற்சாலை வச்சு நடத்தக்கூடிய நிறுவனர்கள் வீட்டில் போய் சோதனை செஞ்சுட்டாங்களாம். அரசியல் தலைவர்கள் தப்பிச்சிட்டாங்களாம். ஆனா அடுத்த 2 வாரத்திலே வந்து திண்டுக்கலை பெரியசாமியை சுத்து போடுவாங்கன்னு யாருக்குமே தெரியாம போயிடுச்சான். அப்ப மோப்பம் பிடிச்ச உளவுத்துறை இப்ப ஏன் மோப்பம் பிடிக்கல, மோப்பம் பிடிச்சுன்னு சொல்லாம போயிடுச்சா அப்படின்றதுதான் திண்டுக்கலை பெரியசாமி அவருடைய கவலையாவே இருக்குதாமே.
திண்டுக்கல் ஐ பெரியசாமியுடைய மகன் வீட்டில் 14 மணி நேரம் சோதனை நீண்டு இருக்கிறது. மொத்தமாக அலசி ஆராய்ந்திருக்கின்றார்கள். அதே மாதிரி திண்டுக்கல் ஐ பெரியசாமி அவருடைய வீட்டில் 17 மணி நேரம் சோதனை செய்திருக்கிறாங்க. கார்கள்லாம் போய் திறந்து சோதனை செய்திருக்கின்றார்கள். அமலாக்கத்துறை சரியான அறிவுள்ளவர்களாக இருந்தால் இவ்வளோ காஸ்ட்லியான காரு எப்படி வாங்குனீங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணீங்க, ஒருவேளை நூற்பு ஆலை வச்சு நடத்துறீங்களா, அந்த நூற்பாலையில் தான் கிடைச்சதா? ஏன்னா நூற்பாலையிலையும் போய் பார்த்தீங்கன்னா சோதனை செய்திருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய திண்டுக்கலை பெரியசாமி அவர்களுக்கு சொந்தமான அரசாங்கம் தந்த வீட்டில் சோதனை செய்வதற்கே விடலைங்க. அதில் இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? அந்த வீட்டுக்கு மேலே ஒரு வீடு இருக்குது. கடைசி வரைக்கும் அங்கே சோதனை செய்யக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அங்கே சாவியே கொடுக்காம போயிட்டாங்க. கிரீன்வே சாலையில் இருந்த திண்டுக்கலை பெரியசாமி அவர்கள் வீட்டில் 6 மணி நேரம் சோதனை நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் மொட்டை மாடியில் அமைச்சரே போக மாட்டாருங்க, யாருமே போக மாட்டாருங்க, அந்த வீட்டு சாவி ஏங்க கேட்குறீங்க, எங்ககிட்ட இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அடாவடி அடிச்சிருக்காங்க. ஸோ கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய வீட்லேயும் சரி, மொட்டை மாடியில் இருந்த வீட்லேயும் சரி, கிட்டத்தட்ட 3 சூட்கேஸில் ஆவணங்களை அள்ளி சென்றிருக்கின்றார்கள் என்று செய்திகள் கிடைக்குது. ஆவணங்களா இல்லை பணங்களா அப்படின்றது நமக்கு தெரியலீங்க. அதற்கு பிறகு வந்து விசாரணை, அப்புறம் ரெய்டு எல்லாம் முடிஞ்சிட்ட பிறகு நம்முடைய திண்டுக்கலை பெரியசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்த அமலாக்கத்துறையினருக்கு கை குலுக்கி போயிட்டு வாங்கப்பா, போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்க மாட்டாரு, போயிடுங்கப்பா, இனிமே வராதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சிரித்த முகத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பி வச்சிருக்கிறாரு. இப்படி ரெய்டு நடந்து கொண்டே இருக்கின்ற போது அமலாக்கத்துறையினர் வெளியிலிருந்து பணம் எண்ணுகின்ற மிஷின் எடுத்துட்டு போனாங்க, கூடவே பிரிண்டரையும் எடுத்துக்கிட்டு போனாங்க. என்னப்பா பணம் எண்ணுகின்ற மிஷின் போது பிரிண்டரும் போது தேர்தலுக்காக வீட்டிலேயே பணம் வச்சிருந்தாரா? செல்லூர் ராஜு வீட்டில் ஒரு 400 கோடி கொள்ள போச்சுன்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி இவரும் பதுக்கி வச்சிருந்தாரா? நோட்டு என்ற மிஷின் எடுத்துகிட்டு போகிறாங்களே, பிரிண்டரை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சந்தேகமாக இருந்தது. பிறகுதான் தெரிந்தது, கிரீன்வே சாலையில் மற்றும் அதே மாதிரி திண்டுக்கல் ஆத்தூர் சாலையில் இருக்கக்கூடிய வீட்லேயும் சரி நிறைய ஆவணங்களை வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கிறாங்க. அந்த ஆவணங்களை ஒட்டுமொத்தமாக டிஜிட்டல் பண்ணுறதுக்காக, பிடிஎஃபாக மாற்றுறதுக்காக அதை பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபோட்டோ எடுத்து பிடிஎஃபாக மாற்றி எல்லாவற்றையும் கொண்டு சென்றார்களாம். அப்படி எல்லாவற்றையும் பிடிஎஃபாக மாற்றி சில ஆவணங்களை பொருட்களையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு சூட்கேஸை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். பணம் எண்ணுகின்ற மிஷினும் கொண்டு போனாங்க. எவ்வளோ பணமானது கைப்பற்றப்பட்டது என்ற விவரமானது நமக்கு தெரியல. இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக திண்டுக்கலை பெரியசாமி வீடுகள் எல்லாம் அல்லோல கொல்லோல பட்டு கொண்டு இருக்கின்ற பொழுது பன்னீர்செல்வத்துடைய ஆதரவாளரும் அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏ இருக்கக்கூடிய சுப்புரத்தினம் தான் நினைக்கிறேன், கட்சியில் சேர வந்திருக்கிறேங்க எங்களுடைய ஆதரவாளர்களுடன் அப்படின்னு சொல்லிவிட்டு வரிசையாக போய் உக்காந்துட்டு இருக்காரு. ரெய்டு நடக்குது அப்படின்னு சொன்ன பிறகு தலை தெறிக்க ஓடி போட்டாரு. ஸோ இந்த சுப்புரத்தினம் தான் வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை சந்திக்க போறார் என்று சொன்ன பிறகு, அதாவது அதிமுக விசுவாசியம், அம்மாவுடைய விசுவாசியம் இந்த சுப்புரத்தினம். ஆனால் பன்னீர்செல்வம் ஸ்டாலினை நோக்கி போயிருக்காருன்னு சொன்ன பிறகு தாய் கழகமான் திமுகவில் போய் இன்னைக்கு பன்னீர்செல்வம் அவர்கள் இணைய போறாரு, கூட்டணி வைக்க போறாரு, இதுல என்ன தவறு அப்படின்னு அப்போதே வந்து திமுக விசுவாசத்தை காட்டினாரு. இன்னைக்கு பன்னீர்செல்வமா இருந்தாலும் சரி, பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களாக இருந்தாலும் சரி, திமுகவை நோக்கி போகின்றார்கள். எடப்பாடி பழனிசாமி சேர்க்க தயாரா இல்லை. ஏன்னா பன்னீர்செல்வத்தின் நோக்கம் என்ன என்பதை பற்றி தெளிவா போச்சு. ஒரு பக்கம் துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனையானது தலைவிரித்து ஆடுது. துப்புரவு பணியாளர்களை நள்ளிரவில் கைது செய்கிறாங்க, மிகப்பெரிய கண்டனத்துக்குள்ளாகிறது. கூட்டணி கட்சிகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா முட்டு கொடுக்கவே முடியலை, அந்த அளவுக்கு பிரச்சனை ஏற்படுகிறது. அந்த தருணத்தில் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து திடீரென அறிக்கை விடுறார், எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பண்பு கிடையாது, அதனால தான் தொடர் தோல்வியை சந்தித்து கொண்டு வருகின்றார். எடப்பாடி பழனிசாமியுடைய அலட்சியத்துக்கு அளவே இல்லையா? செல்லூர் ராஜெல்லாம் எப்படி வச்சு நடத்தின நீ, இல்லை தம்பிதுரெல்லாம் எப்பேற்பட்ட ஆளு, அவர்லாம் மீடியா கிட்ட பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய முதலமைச்சருடைய மருமகன் இருக்கார் பாருங்க சபரீசன், அவர் சொல்ல நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் திடீரென அறிக்கை விடுறார் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்து. ஊடகமும் அந்த அறிக்கையை எடுத்துக்கிட்டு துப்புரவு பணியாளர்களுக்கு நடந்த கொடுமையை திசை திருப்பதுக்காக எடப்பாடி பழனிசாமி மீது பன்னீர்செல்வம் அவர்கள் பாருங்க என்ன மாதிரி விமர்சனம் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால திமுகவையும் கண்டித்திருக்கின்ற பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமியை கண்டித்திருக்கின்றார். அவரு விஜய் கூட்டணிக்கு போக போறாருன்னு விவாதம் வச்சிட்டாங்க. அன்னைக்கு துப்புரவு பணியாளர்களை 11 மணிக்கு இரவு கைது செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன? அவங்களை ஏன் தாக்கணும்? பெண் துப்புரவு பணியாளர்களை எதற்காக ஆண் காவலர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யணும், தர தரன்னு இழுக்கணும்? இப்படி மனித உரிமை மீறல் இருக்குன்னு சொல்லிட்டு விவாதம் நடத்தி கொண்டு இருக்கின்ற சில எதிர்கட்சி ஊடகங்கள் மத்தியில் அந்த செய்தி முன்னிலை பெறுகின்ற போது பன்னீர்செல்வம் அவர்கள் அறிக்கை விட்டு அதை அப்படியே டோட்டலாக திசை திருப்பிட்டார். அது மாதிரி தான் பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் ஐபி வீட்டில் ரெய்டு நடந்துக்கிட்டு இருக்குது, அவன் அல்லோல கொல்லோல பட்டுட்டு இருக்கான், கட்சியில் வந்து இணைய போறாராம். ஐபி பெரியசாமி அவர்கள் இந்த சுப்புரத்தினத்தை தயவு செய்து சேர்க்கவே மாட்டார்னு தான் நினைக்கிறேன், சேர்க்கவே கூடாதுங்கிற. ஏன்னா அந்த ஆள் வீட்டில் கால் எடுத்து வச்ச நேரம் ரெய்டு, அதனால ராசி இல்லாத அவனை துரத்தி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கிறோம். மொத்தத்தில் திமுக நம்முடைய திண்டுக்கலை பெரியசாமி அவர்களை காப்பாற்ற போதா, இல்லை RS பாரதியுடைய அறிக்கையோடு அப்படியே விட்டுருவாங்களா?
பொதுக்கூட்ட மேடையில் முதலமைச்சர் கண்டித்தார். அந்த கண்டனத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா திமுக கடந்து செல்ல போகுதா, இல்லை அடுத்தடுத்த இரண்டாம் கட்ட தலைவர்களும் அதுக்கடுத்த வரிசையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களையும் அமலாக்கத்துறை ரெய்டு விடுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. ஸோ திமுக பெரிய நெருக்கடியை சந்திக்க போகுதா? தேர்தல் பணியாற்றுவதற்கு ஆள் இல்லாமல் தவிக்க போகிறாங்களா? இல்லை தேர்தல் நேரத்தில் காசு கொடுப்பதற்கு காசு இல்லாமல் திமுக அலைப்பாய போகுதா? ஸோ வெற்றியை தடுப்பதற்காக அமலாக்கத்துறையை நம்ம மோடி அவர்கள் பயன்படுத்துகின்றாரா? ஏன்னா RS Bharathi சொல்கிறாரு, நீங்கள் அமலாக்கத்துறை விட்ட உடனே பாஜக என்ற வாஷிங் மிஷினில் போய் விழுந்து நாங்கள் வெள்ளையாக வேண்டும் என்ற அவசியம் எங்களுக்கிட்ட கிடையாதுங்க. நீங்கள் என்ன குற்றச்சாட்டு வேணுமானாலும் வைங்க, ரெண்டாவது ஊழல் செஞ்சிட்டோன்னு சொல்லிட்டு ரைடு கூட விடுங்க, நீதிமன்றத்தை நாடுவோமே அன்றி ஒருபோதும் பாஜக என்ற வாஷிங் மிஷினில் போய் விழுந்து வெள்ளையாகி வரமாட்டோம் அப்படின்னு நம்முடைய RS Bharathi அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இந்த ஒட்டுமொத்த நடவடிக்கையும் அரசியல் தான் அப்படின்னு நல்லா தெரியும். ஆடா வாக்கு திருட்டு தமிழகம் முழுவதும் பற்றி எரிகிறது, ஏன் இந்தியா முழுவதும் பற்றி எரிகிறது. அதை திசை திருப்புவதற்காக ஐ பெரியசாமி மீது ரெய்டு விட்டுருக்காங்கன்றது ஊருக்கே தெரியாதா அப்படின்னு RS Bharathi அவர்கள் சொல்றாரு. அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் கையில் ஆதாரத்துடன் தான் வந்து ரெய்டு விடுவாங்க என்ற விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். அதனால RS Bharathi அவர்கள் வந்து தன்னுடைய அமைச்சரை காப்பாற்றுவதற்காக பொய் குற்றச்சாட்டை வச்சிருக்கார். ஏன்னா வழக்கிலிருந்து திண்டுக்கல் நீதிமன்றமானது நம்முடைய அமைச்சரை விடுவித்தது. அந்த வழக்கை தூசி தட்டியதே வந்து பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை தான். அந்த வழக்கானது இந்த மாதம் 22ஆம் தேதி விசாரணைக்கு வருகிறது. ஸோ இன்னைக்கு கைப்பற்றின எல்லா ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் ஒப்படைப்பார்கள். ஸோ அதற்கு பிறகு தான் திண்டுக்கலை பெரியசாமி அவர்கள் கைதாவாரா, இல்லை விசாரணை முடுக்கி விடுக்கப்படுமா, அல்லது தேர்தல் முடிவதற்குள்ளாக வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்புகள் வழங்கப்பட்டு திண்டுக்கலை பெரியசாமி உள்ளே போவாரா என்பதெல்லாம் தெரியும். பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.